கிழக்கில் இயங்கும் தீவிரவாத குழு விசாரணைகள் தீவிரம். நீதிமன்ற துப்பாக்கி சூட்டு சந்தேக நபர் தொடர்பில் வெளியான மற்றொரு தகவல். போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம். குரங்குகளுக்கும் மயில்களுக்கும் பகிரங்க அறிவிப்பு. அரசாங்கத்தை கிண்டல் செய்த கம்மன்பில. மட்டக்களப்பில் தொடரும் வாள்வெட்டு சம்பவங்களுக்கு விரைவில் தீர்வு காணுமாறு சாணக்கியன் கோரிக்கை. யுக்ரைனுக்கு அளித்து வந்த உதவிகளை நிறுத்திய அமெரிக்கா. கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பகுதியில் இயங்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர், பாதுகாப்பு படையினர் நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறியுள்ளார். கிழக்கு மாகாணத்தை தளமாக கொண்ட அத்தகைய குழு பற்றிய தகவல்கள் உள்ளன. மேலும் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் அது தொடர்பான விவரங்களை வெளியிட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு செலவின தலைப்பு தொடர்பான விவாதங்களின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த விடயத்தை உரையாற்றியதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பாதுகாப்பு படையினர் தற்போது விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமையை தீவிரமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கடந்த ஆண்டு டிசம்பரில் கந்தானியில் நடந்த துப்பாக்கி சூட்டிலும் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சமிந்து தில்ஷான் பியூமாங்க கந்தன் ஆராய்ச்சி 2024 டிசம்பர் 13ஆம் தேதி கந்தானியில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கி சூடு நடத்தி அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியால் இந்த துப்பாக்கி சூடு திட்டமிடப்பட்டது என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவு சந்தேக நபரை 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரித்த பின்னர் இந்த தகவல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. 27 வயதான சந்தேக நபர் 2025 பிப்ரவரி மாதம் கொழும்பு நீதிமன்றத்துக்குள் ஒரு சட்டத்தரணியாக மாறு வேடமிட்டு கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று பல்கலைக்கழக நுழைவாயிலில் இடம்பெற்றுள்ளது. சம்பள உயர்வு, ஆட்சேர்ப்பு, மேலதிக நேர கொடுப்பனவு, வரவு செலவு திட்டத்தில் தமது சம்பள முரண்பாட்டுக்கு உரிய தீர்வு வழங்கப்படவில்லை உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கல்விசாரா ஊழியர்களின் சம்பள உயர்வை அதிகரிக்க வேண்டும் மற்றும் தற்போதைய பொருளாதார நிலைமையில் வாழ்க்கை செலவுக்கேற்ப கொடுப்பனவினை வழங்க வேண்டும் என்கின்ற பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு இந்த போராட்டத்துக்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் குரங்குகள், மயில்கள் மற்றும் மர அணில்கள் போன்றவற்றிடம் முன்னாள் அமைச்சர் உதயகமன்பில கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மயில்கள் மற்றும் மர அணில்கள் அரசாங்கத்தின் கணக்கெடுப்புக்கு உதவ வேண்டும் என உலக வனவிலங்கு தினமான இன்று விலங்குகளிடம் கோருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் 9:05 மணி வரையில் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தவுள்ளதாகவும் இதற்கு வனவிலங்குகள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் விலங்குகள் தாமாகவே முன்வந்து விவசாய நிலங்களுக்கு சென்று கணக்கெடுப்புக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அண்மையில் வெளியிட்ட கருத்து ஒன்று தொடர்பில் சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையிலேயே முன்னாள் அமைச்சர் உதயகமன்பிளவும் அரசாங்கத்தை இவ்வாறு கிண்டல் செய்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் விரைவில் தீர்வு காணப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் குறித்த விடயத்தினை முழுமையாக முன்வைக்க முடியாத வகையில் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தமது உரையை ஆரம்பித்த வேளை குறுக்கிட்ட சபாநாயகர் இந்த விடயத்தினை சபை ஒத்திவைப்பு பிரேரணை ஊடாக முன்வைக்குமாறு கூறினார். இது ஒரு தேசிய பிரச்சினையல்ல. நாடாளுமன்ற நடைமுறைக்கமைய இதற்கான நேரத்தினை தற்போது வழங்குவதற்கான சாத்தியமில்லை. சபை ஒத்திவைப்பு பிரேரணை ஊடாக இந்த விடயத்தை முன்வையுங்கள். அவ்வாறு இல்லையெனில் 27(2) இந்த விடயத்தை கேள்வியாக முன்வைக்குமாறு சபாநாயகர் இதன்போது வலியுறுத்தினார். இந்நிலையில் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதனையடுத்து கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னதாக பல்வேறு சந்தர்ப்பங்களின் போது 92(2) நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை முன்வைப்பதற்கு ஒரு நிமிடம் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது கேள்விகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு கூறினார். இதன்படி தமக்கான நேரத்தை பெற்றுக்கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு கேள்விகளை தொடுப்பதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என சபையில் கூறினார். 92(2) நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை முன்வைக்க முன்னர் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைனுக்கு இதுவரையில் அளித்து வந்த நிதி உதவிகளை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. யுக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் சேர்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்யா அந்த நாடு மீது கடந்த 2025ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தவித்த யுக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை செய்ய முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முன்வந்தார். அதன் பின்னர் ஆட்சி மாறியது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் கடைபிடித்து வந்த கொள்கையை அடியோடு மாற்றிய டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவிடம் இழந்த பகுதியை மீட்டு தர முடியாது, நேட்டோவில் யுக்ரைனுக்கு இடமளிக்க முடியாது என்று ட்ரம்ப் கூறி வருகிறார். வெள்ளை மாளிகையில் யுக்ரைன் ஜனாதிபதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.